ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்து என்ப நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். விசேஷமாக நம்முடைய இந்திய தேசத்தினுடைய எழுபத்தெட்டாவது சுதந்திர தின வாழ்த்துகளோடு கூட உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட நம்மை சந்தித்து கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். நம் தேசத்தை இதுவரையிலும் கர்த்தர் பாதுகாத்து வந்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதங்களை அதிசயங்களை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு எழுபத்தெட்டு வருஷங்களுக்கு முன்பாக நம்முடைய இந்திய அருமையான போராளிகள், தலைவர்கள் இதற்காக எதிர்பார்த்திருந்து சுதந்திரத்தை வாங்கி கொடுத்து இன்றைக்கு நாம் சுதந்திரமாய் விடுதலையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் உலகத்தில். ஆனால் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே அந்த சுதந்திரம் இருக்கிறதா என்று சொல்லி நாம் இன்றைக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கையிலே அந்த விடுதலை இருக்கிறதா என்று சொல்லி நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த சுதந்திரத்தை ஒரு மனுஷனுடைய ஆத்துமாவிலே, ஆவியிலே, சரீரத்திலே விடுதலையை கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. ஆமேன். உண்மை. என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த சரீரத்திலே ஒரு காயம் இருக்குமானால் அந்த காயத்தை மருந்து போட்டு ஆற்றிடலாம். எலும்பு உடைந்திருக்குமானால் அந்த எலும்பையும் என்ன பண்ணிடலாம், மருந்து போட்டு கட்டு போட்டு குணமாக்கிடலாம். ஒருவேளை இருதயத்திலே அடைப்பு இருக்குமானால் கூட அதை சரி பண்ணி விடலாம். ஆனால் ஆவியிலே, அல்லேலூயா, உன்னுடைய ஆவியிலே ஒன்றும் ஒருவராலும் செய்ய முடியாது. உன்னுடைய ஆவி கட்டப்பட்டிருக்குமானால் விடுதலையை கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அதுதான் தனிப்பட்ட ஒரு மனுஷனுடைய விடுதலை. அதுதான் விடுதலை. வேதம் என்ன சொல்லுகிறது பிரியமானவர்களே? சகரியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். பாபிலோன் குமாரிடத்தில் குடியிருக்கிற சீயோனே, பாபிலோன் குமாரிடத்திலே குடியிருக்கிற சீயோனே, உன்னை விடுவித்துக் கொள் என்று சொல்லி. இந்த உலகம் என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாபிலோன் எப்படி ஒரு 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 கட்டுக்கோப்புக்குள்ள ஒரு அடிமைத்தனத்தில் வைத்திருந்ததோ, அப்படியே இன்றைக்கு நாமும் சில அடிமைத்தனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், விடுதலை இல்லாதபடிக்கு. இந்த உலகத்தில் அப்படி தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு தனிப்பட்ட மனுஷனுடைய அந்த ஆவி விடுதலை ஆக்கப்பட வேண்டும். அவன் சுதந்திரமாய் காணப்பட வேண்டும். ஆனால் இல்லை, பல விதத்தில் இந்த ஆத்தும் அந்த ஆவி என்ன பண்ணுகிறது? கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறது. பல பிரச்சனைகளில் போராட்டங்களிலே இன்றைக்கு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக கவலையோடு கூட இருக்கிறது. அதுதான் வேதம் சொல்லுகிறது. ஒரு மனுஷன் கவலைப்படுகிற எவன் தன் சரீரத்தை கூட்ட ஒரு முழம் கூட்ட முடியும், ஒரு முழம் குறைக்க முடியும் என்று சொல்லி ஒன்றுமே பண்ண முடியாது. இதை தேவ சமூகத்துக்குள்ளாக ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நீயே விடுவித்துக் கொள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எப்படி நம்ம விடுவித்துக் கொள்ள வேண்டும்? என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே நாம் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். குமாரன் உங்கள் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த விடுதலைக்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு மனுஷனுக்காகவும் தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார். ஒவ்வொரு மனுஷனுடைய பாவ சாபங்களுக்காக அவர் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி மரித்து மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துடைய வல்லமை தான் ஒவ்வொருடைய மனுஷனுக்குள்ளாக இருக்கிற கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிற எல்லா அந்தகாரத்தின் கிரியைகளையும் கர்த்தர் உடைத்தெறிந்த அந்த ஆத்மாவுக்கு விடுதலையை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த விடுதலையை தான் என் அன்பு தேவ பிள்ளையே உன் வாழ்க்கையில நீ விரும்ப வேண்டும். அதை நீயே விடுவித்துக்கொள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அந்த விடுதலையை நீயே பெற்றுக்கொள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பெற்றுக்கொள்ளலாமா? தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிற இடத்துல அந்த விடுதலை உண்டாகும். துதிக்கிற இடத்துல அந்த விடு விடுதலை உண்டாகும். ஜெபிக்கிற இடத்துல அந்த விடுதலை உண்டாகும். கர்த்தரே தெய்வம் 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 என்று சொல்லி வணங்குகிற இடத்துல அந்த விடுதலை ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷனுக்கும் அந்த விடுதலையை கொடுக்க என் இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் இன்றைக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறது பிதாவினிடத்தில். பிரியமானவர்களே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக நம்மை நாமே விடுவித்துக் கொள்ள ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். அல்லேலூயா. அந்த நாமம் பலத்த துருகமாக இருக்கிறது. அந்த நாமத்தினாலே நாம் இன்றைக்கு எல்லா பாபிலோனுடைய கிரிகள் அழிக்கப்படும்படியாக செபித்து விடுதலையை பெற்றுக்கொள்வோம். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். அந்த நாளிலும் கூட ஆண்டவரே, எங்கள் தேசம் எழுபத்தெட்டாவது ஆண்டவரே சுதந்திர தினத்தை ஆண்டவரை கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே எல்லா விதங்களிலும் கர்த்தர் ஆண்டவரே அப்பா எங்கள் ஆண்டவரே இந்திய தேசம் முழுவதிலும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே என்று சொல்லி மகிழ்ச்சியோடு கூட கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தனிப்பட்ட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அந்த ஆண்டவரே விடுதலை, அந்த சுதந்திரம் இல்லாமல் ஆண்டவரே இன்றைக்கு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆண்டவரே ஆவி ஆத்ம சரீரத்தில் விட்டுவித்து நடத்தும்படியாக ஜெபிக்கிற விடுதலையை கொடுப்பீராக. அப்படி கொடுப்பதற்காக நன்றி. எதில் சிக்கொண்டிருக்கிறார்களோ, எந்த பாபிலோன் அவர்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறோ, எந்த பாபிலோனிடத்தில் அவர்கள் ஆண்டவரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவைகளிலிருந்து கர்த்தர் விடுதலையை கர்த்தர் கட்டளையிடுவீராக சுவாமி. அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். அந்த நாளிலே பிறந்த நாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சுயாதீனமான ஆண்டவரே ஒவ்வொரு சபைகளுக்காக நான் ஜெபிக்கிற விடுதலையோடு கூட நடத்தும் ஆசீர்வதி. ஒவ்வொரு ஊழியங்களையும் பாதுகாத்து நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.